அனைவருக்கும் வணக்கம். கைஃபா கடைமடை பகுதி ஒருங்கிணைந்த விவசாய சங்கத்திலேருந்து நவீன் ஆனந்தன். இப்போ வந்து அரசாங்கமும் நம்ம விவசாயிகளும் நேற்று ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. நேற்று பன்னெண்டு மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்து உடன்பட்டு போகலை. இப்போ காலையில் ஒரு ரூமர் என்ன நடந்து போயிட்டுருக்குன்னா, பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிஞ்சதுனால விவசாயிகள் போராட்டம் வாபஸ் வாங்குறாங்க அப்படின்னு ஏதோ ஒரு தரப்பு விஷயம் இன்னும் சொல்லியிருக்காங்க. அது முற்றிலும் தவறு. தமிழ்நாடு சார்பாக தமிழ்நாட்டின் பிரதிநிதிகளாக நான் ஒன்று கலந்துக்கிட்டோம், நானும் ஐயா பிஆர்பி பாண்டியனும். இந்த போராட்டம் இன்னமும் ஒரு முடிவுக்கு வரல, பேச்சுவார்த்தை இன்னமும் உடன்பட்டு வரல. எதனாலனா அவங்க நேற்று நடந்த கூட்டத்தில் அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, வேறு மாற்று பயிர்கள் பயிர்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம், அது தண்ணி பிரச்சனையும் கொஞ்சம் சுமூகமாக கிடைக்கும். அதனால் அவங்க வந்து இந்த இந்த டோட்டல் அந்த போராட்டத்தை எங்கள் கோரிக்கையும் திசை திருப்புறதுக்காக ஒரு ப்ரொபோசல் தரேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அரசாங்கத்திட்ட அவங்க அவங்க கருத்தையும் மதித்து நீங்கள் ப்ரொபோசல் கொடுங்க, நான் படித்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கோம். திருப்பி எங்களுக்கு வந்து மறு மறு கூட்டம் வந்து நாளைக்கு நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னமும் போராட்ட காலத்தில் விவசாயிகள் இருக்காங்க. டெல்லி நோக்கி விவசாயிகள் போகிறது போகிறதுல எந்த தடையும் கிடையாது. போராட்டம் தொடரும். எதுக்காக இந்த போராட்டம் தொடரும்னா, நாங்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா, எல்லா மா எல்லா மாவட்டத்துலேயுமே எல்லா மாநிலத்திலையும் எல்லா பயிர்களுக்கும் உரிய எம்எஸ்பி கொடுக்கணும். இதுதான் எங்களோட கோரிக்கை. இப்போ தமிழ்நாட்டில் எங்களுக்கு தென்னை, நெல், கரும்பு இது எல்லாத்துக்குமே எங்களுக்கு எம்எஸ்பி வேணும்னு எதிர்பார்க்குறோம். இப்போ குறைஞ்சபட்ச விலை நெல்லுக்கு பார்த்தீங்கன்னா பத்து, எனக்கு வந்து டோட்டல் ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து பத்தொம்பது ரூபா ஆகுது. எனக்கு வந்து க முப்பத்தெட்டு ரூபா கொடுக்கணும். ஆனால் எனக்கு இருபத்தி ஒரு ரூபா தான் கொடுக்குறாங்க. நெல்லுக்கு எனக்கு ரெண்டு ரூபா தான் கிடைக்குது. எனக்கு ஏதாவது ஒரு நெல் விவசாயி பண்ணுறவங்க ஏதாவது ஒரு ஏக்கர் இந்த பத்து வருஷத்துல இல்லை இருபது வருஷத்துல இடம் வாங்கியிருக்காங்களா? இல்லை, அவங்க வருமானமே கிடையாது. ஏதோ சுய பொருளாதாரத்துக்காக நெல் வியாபாரம் பண்ணிட்டு நெல் விளைச்சல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கரும்புக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு குந்தாலுக்கு இரநூத்தம்பது ரூபா ஆகுது. எனக்கு ஒரு குந்தாலுக்கு ஐநூறுரூவா வரணும். ப்ரொடக்ஷன் காஸ்ட் இரநூத்தம்பது ரூபா வருதுன்னா எம்எஸ்பி எனக்கு ஐநூறுரூவா வரணும். ஆனால் எம்எஸ்பி அவ்வளோ கொடுக்குறது கிடையாது. முந்நூற்றி பதினஞ்சு தான் கொடுக்குறாங்க எம்எஸ்பி எனக்கு. இப்போ அதே மாதிரி கொப்பரைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உள்ளீடு செலவு பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரொடக்ஷன் செலவு அறுபத்தி அறுபத்தஞ்சு ரூபா வருது. குறைஞ்சபட்ச ஆதரவுலேயே நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வரணும். நூற்றி பதினஞ்சு ரூபா நூற்றி பதினோரு ரூபான்னு அரசாங்க பதிவேட்டில் இருக்குது. அதுவும் அதுவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்குது. ஸோ இந்த போராட்டம் இன்னும் முடியலை. எங்களுக்கு வந்து எம்எஸ்பி இம்ப்ளிமெண்ட் ஆகாமல் இருக்குது. அது எப்போ அவங்க நிறைவேற்றுறாங்களோ அது வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும். நிறைவேற்றினதுக்கப்புறம் நாங்கள் போராட்டம் வாபஸ் வாங்கப்படும். இது வந்து அப்புறம் ஒரு தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக இந்த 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 பதிவை நான் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாட்டிலேருந்து கடைமடை பகுதி ஒருங்கிணைந்த விவசாய சங்கத்திலேருந்து நவீனானந்தன். இன்னைக்கு ரெண்டாவது நாள் பேச்சுவார்த்தைன்னு கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் இங்கே ரொம்ப விக்கிரமாக நடந்துக்கிறாங்க காவல்துறை. இந்த காவல்துறை எப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இவங்களுக்குலாம் இங்கே இதுக்குள்ள வந்து சண்டை போடவே அதிகாரமே கிடையாது உங்களுக்கு. ஏன்னா ஸ்டேட்டில் லா டிஸ்பியூட் வந்தால் ஸ்டேட் கவர்மெண்ட் அதிகாரம் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சுத்தமாக வந்து பார்டரை மட்டும் தான் அதிகாரம் இருக்குது. லா ப்ராப்ளம் வந்தால் கூட ஸ்டேட் கவர்மெண்ட் தான் ஹேண்டில் பண்ணணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணக்கூடாது. இங்கே இருக்க சீஃப் ஜஸ்டிஸ் வந்து கண்டிப்பாக இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் பெரிய மினிஸ்டர்ஸ் அரெஸ்டே பண்ணலாம் அவங்களெல்லாம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.